அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஒரே தொழுகையில் நமது துஆக்கள் அனைத்தையும் அல்லாஹ் கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லோருக்குமே தேவைகள் இருக்குது. தேவையில்லாத மனிதர்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எல்லோருமே தேவையுடையவங்களாக தான் இருக்கும். சிலருக்கு சில அமல்களில் துஆக்கள் கபூல் ஆகிறது, அவங்களுடைய தேவைகளை எல்லாத்தையுமே அல்லாஹ் பூர்த்தியாக்கிடுறான். ஆனால் இன்னும் சிலருக்கு எவ்வளவு அமல் செய்தாலும், பல வருடங்களாக கேட்டாலும், தஹஜ்ஜத் தொழுதாலும் அவங்களுடைய துஆக்கள் கபூல் ஆகிறது கிடையாது. சிலருடைய கஷ்டங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அல்லாஹ் அவங்கள சோதிச்சுக்கிட்டே இருப்பான். காரணம் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வை உணராதது தான் காரணம், அல்லாஹ்வை புகழாதது தான் காரணம். முதல்ல அல்லாஹ் நமக்கு கொடுத்த நியாமத்துக்களுக்கு நம்ம நன்றி சொன்னோம் அப்படின்னா மட்டும்தான் அடுத்தது ஒரு தேவை அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது அல்லாஹ் அதை நமக்கு கொடுப்பான். இப்போ நம்மக்கிட்ட ஒருத்தங்க வந்து ஒரு உதவியை கேட்குறாங்க, நம்ம அவங்களுக்கு அந்த உதவியை செஞ்சிட்றோம். ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலையில் கேட்குறாங்க, ஆனால் நம்ம அந்த உதவியை செஞ்சிட்றோம். ஆனால் அதற்கு அவங்க ஒரு நன்றி கூட சொல்லாமல் போயிடுறாங்க. திரும்ப அவங்க நம்மக்கிட்ட வந்து ஏதாவது ஒரு உதவியை கேட்குறாங்க அப்படின்னா நம்ம செய்வோமா? இதே போல தான் அல்லாஹ் கொடுத்த நியாமத்துக்களுக்கு முதல்ல நம்ம நன்றி சொல்லக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் அல்லாஹ் நம்மளை சோதிக்கிறான் அப்படின்னா அவன் பக்கம் நெருங்குவதற்காக மட்டும்தான் நம்மளை சோதிப்பான். அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி நமக்கு கொடுக்கப்பட்ட அனைத்து நியாமத்துக்களுக்கும் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு திக்ரை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது தப்ரானியில் இடம்பெறக்கூடிய ஒரு சிறிய ஒரு திக்ரு, ஒரு குட்டி வார்த்தை தான். இந்த வார்த்தையை நம்ம திக்ரு போல சொன்னாலும் நமக்கு பலன் கிடைக்கும். இன்னும் மிகச்சிறப்பாக நம்ம இதை ஓதணும் அப்படின்னா ஒவ்வொரு தொழுகையிலும் நம்ம சஜிதாவில் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நம்ம 3 முறை நம்ம ஓதிக்கிட்டு அந்த தொழுகையை நம்ம முடித்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ஒரே தொழுகையில் கூட அல்லாஹ் உங்களுடைய அனைத்து தேவைகளையுமே பூர்த்தியாக்கி தருவான். இது அப்படிப்பட்ட மிகச்சிறப்பான வார்த்தை. அல்லாஹ்வை புகழ்றதுல இதை விட ஒரு சிறந்த வார்த்தை இருக்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வார்த்தைகள் என்ன அப்படின்னா, சுப்ஹானக மா அஅலமக ரப்பனா. இது நபி அவர்கள் அல்லாஹ்வினுடைய படைப்புகளை எண்ணி அல்லாஹ்வை புகழ்ந்த ஒரு வார்த்தை. இது தப்ரானியில் இடம்பெறுது. இதுவரையும் நம்ம இந்த வார்த்தையை நம்ம ஓதி இருக்கவே மாட்டோம். யாருமே சொல்லித்தராத ஒரு வார்த்தை தான். அற்புதமான வார்த்தை. இதனுடைய பொருளை கவனிங்க. நீ தூய்மையானவன் எங்களுடைய ரப்பே, உனது பிரம்மாண்டம்தான் என்ன.
இந்த ஒரு வார்த்தையே போதுமானது அல்லாஹினுடைய படைப்புகளை நம்ம பிரமிச்சு பார்க்கறதுக்கு. அல்லாஹ்வே உன்னுடைய பிரம்மாண்டம் என்ன, உன்னுடைய சக்தி என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான வார்த்தை. இந்த ஒரு வார்த்தை அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு வார்த்தையும் கூட. இன்னும் சுபஹானக, நீ தூய்மையானவன்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையும் இதில் இடம்பெறுது. ரப்பனா, எங்களுடைய ரப்பே அப்படின்னு துவாக்கள் கபூலாக நபிமார்கள் அனைவரும் ஓதிய வார்த்தையும் இதில் இடம்பெறுது. எவ்வளவு சிறப்பான வார்த்தைகள் பாருங்கள். நமது நபி அவர்கள் ஏராளமான திக்ருகள் துவாக்களை எல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதில் சிலது நமக்கு தெரிஞ்சிருக்கும், சிலது நமக்கு தெரியாமல் இருக்கும். எல்லா திக்ருகளையுமே நம்ம ஓதி பார்க்கணும். அதனுடைய மகத்துவம் என்ன, அதில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இன்னும் அதை உணர்ந்து அல்லாஹ்வை புகழ்ந்து நம்ம இது போன்ற திக்ருகளை ஓதும்போது அதற்கான நன்மையும் கிடைக்கும், இன்னும் ஏராளமான பலன்களும் நமக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த துஆ கபூலாகக்கூடிய, அல்லாஹ் நாம் எதை கேட்டாலும் நமக்கு மறுக்காமல் கொடுக்கக்கூடிய நபிமார்கள் அனைவரும் ஓதிய இந்த ஒரு சிறப்பு மிகுந்த திக்ரை நம்ம ஒவ்வொரு தொழுகையிலும், நம்ம ஃபர்லான தொழுகைகள் தொழுவோம் இல்லையா, அந்த தொழுகையிலேயே நம்ம சஜ்தாவில் போகும்போது சுபஹான ரப்பியல் அலா அப்படின்னு 3 முறை சொல்லிட்டு, பிறகு இந்த திக்ரை 3 முறை நம்ம சொல்லிட்டு நமது தொழுகைகளை முடிச்சுட்டு நம்முடைய துவாக்களை நம்ம கேட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தந்துடுவான். நீங்கள் இது வரைக்கும் கேட்டு கபூல் ஆகாமல் இருந்தால் கூட இந்த ஒரு அமல் உங்களுக்கு சிறப்பாக பலனளிக்கும். ஏன்னா இதில் அல்லாஹ்வை புகழக்கூடிய புகழ்ச்சொல் இருக்குது, நமது துவாக்கள் கபூலாகக்கூடிய வார்த்தையும் இதில் இருக்குது. இன்னும் அல்லாஹ் படைத்த அனைத்து படைப்புகளுக்கும் அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தையும் இதில் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இதுவரைக்கும் துஆ கபூல் ஆகாதவங்க எல்லோருமே இந்த ஒரு அமலை நீங்கள் எப்போவுமே நீங்கள் செய்யுங்க. எப்போ தொழுதாலும் நீங்கள் இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் 3 முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துஆவை நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் ஒரே தொழுகையில் கூட அல்லாஹ் உங்களது தேவைகளை கபூலாக்கி வச்சுருவான். ஏன்னா நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தாமல் இருக்கலாம், இன்னும் அல்லாஹ் படைத்த படைப்புகளை எண்ணி நீங்கள் அவனை புகழாமல் இருந்திருக்கலாம், இன்னும் தேவைகள் நிறைவேறுவதற்காக நபிமார்கள் ஓதப்பட்ட அந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தாமல் நீங்கள் இருந்திருக்கலாம். இதில் எல்லா அம்சமும் இருக்குது. அதனால் இந்த அமல் செய்யும்போது இன்ஷா அல்லாஹ் நிறைவேறாத தேவைகள் கூட உங்களுக்கு நிறைவேறும். இதுவரைக்கும் எந்த துவாவும் கபூல் ஆகாதவங்களுக்கு கூட இது பலனளிக்கும். இன்னும் இந்த வார்த்தையை நீங்கள் சொன்னதற்கு பிறகு அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நியாமத்துக்களை உங்களால் எண்ணி பார்க்கவே முடியாது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு அளிக்கக்கூடிய அந்த நியாமத்துக்களுக்கு நன்றி செலுத்த நீங்கள் தயாராக இருக்கணும். அந்த அளவு அல்லாஹ் உங்களுக்கு அதிகமாக கொடுப்பான். ஏன்னா அல்லாஹ்வை புகழ்ந்துட்டோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு அதிகமாகத்தானே கொடுப்பான்.
இப்போது நம்மக்கிட்டேயே யாராவது நம்மளை புகழ்ந்து பேசிட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன கேட்டாலும் நம்ம கொடுப்போம் இல்லையா? அதே போல தான் அல்லாஹ்வை நம்ம நன்றி செலுத்திட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் நம்ம கேட்குறத விடவும் அதிகமான நியாமத்துக்களை நமக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த வார்த்தையை சஜிதாவில் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து அவனிடமிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து நியாமத்துக்களையும் அருட்கொடைகளையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.